என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு திமிர்வாதக்காரன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மாற்கு 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 12 வரை. திமிர்வாதக்காரன். இயேசு அவர்கள் விசுவாசத்தைக் கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இந்த திருமறை பகுதியில் திமிர்வாதக்காரனுக்கு சுகமளிக்கப்பட்ட செய்தியை வாசிக்கிறோம். 1. திமிர்வாதக்காரனை 4 பேர் சுமந்து வருகின்றனர். அவர்கள் அவனுடைய நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ இருக்கக்கூடும். அவர்கள் நம்பிக்கையோடு, அதாவது இயேசுவால் சுகமளிக்க முடியும் என்ற விசுவாசத்தோடு ஒருமனப்பட்டு செயல்படுகின்றனர். 2. அடுத்து இயேசுவை நெருங்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்ததால் வீட்டின் மேல் கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரனின் படுக்கையை உள்ளே இறக்குகிறார்கள். 3. இயேசுவும் அவர்களுடைய செயலை, முயற்சியை கவனித்து விசுவாசத்தை அறிந்து கொள்கிறார். 4. இயேசு பாவங்களை மன்னிக்கிறார். 1. 2 அல்லது 3 பேர் சேர்ந்து ஜெபிக்கும்போது அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் 4 பேர் சேர்ந்து திமிர்வாதக்காரனுக்காக இயேசுவண்டை வரும்போது அவர்களுடைய ஒருமனப்பாட்டை, குறிப்பாக திமிர்வாதக்காரனை இயேசுவண்டை அழைத்து வருவதில் இருந்த ஒற்றுமையை காண்கிறார். ஆன்மீக காரியங்களிலும் இத்தகைய ஒருமனப்பாடும் ஒற்றுமையும் இருந்தால் மிகுந்த பலனை தரும். 2. 4ஆம் வசனத்தில் 4 பேரும் சேர்ந்து செய்யும் பெருமுயற்சியை காண்கிறோம். எந்த ஒரு காரியத்திலும் ஆர்வமும் விசுவாசமும் இருந்தால் மட்டும் போதாது, நமக்கு முடிந்தவரை கிரியை செய்கிற விசுவாசம் தேவை. 3. இயேசு அந்த திமிர்வாதக்காரனுக்கு சுகமளித்தது திமிர்வாதக்காரனின் விசுவாசத்தை கண்டு அல்ல, அந்த 4 பேரின் விசுவாசத்தை கண்டே திமிர்வாதக்காரனுக்கு சுகமளிக்கிறார். 4. பல நோய்களுக்கும் பாவம் காரணமாகிறது. அப்படிப்பட்ட நோய்களை பொறுத்தவரை பாவங்கள் மன்னிக்கப்படுவதும் அகற்றப்படுவதும் அவசியம். மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்காகவோ மற்ற மனிதர்களுக்காகவோ இணைந்து செயல்படும்போது தேவன் அதை வாய்க்கச் செய்வார். இறைவனுக்காகவோ மற்ற மனிதர்களுக்காகவோ இணைந்து செயல்படும்போது தேவன் அதை வாய்க்கச் செய்வார். தீர்மானம். 1. பிற விசுவாசிகளுடன் இணைந்து செயல்படுவேன். 2. நோய் வரும்போது இது பாவத்தால் வந்ததா என்று சிந்தித்து பார்ப்பேன்.